வணக்கம் மக்களே, நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பழமை வாய்ந்த நம்ம சேலம் மாவட்டத்தில் பழமை வாய்ந்த உத்தம சோழபுரத்தில் அமைந்திருக்கும் கரபுரநாதர் சுவாமி அப்படின்னு தான் இந்த கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோயிலோட எத்தனை வருஷம் பழமையான கோயில், இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்றத நம்ம சாமிகிட்ட செய்ய போகிறோம். முதல்ல இந்த சாமியோட நம்ம பேர் கேட்டுக்கலாம். சாமி வணக்கம். சாமி உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
வணக்கம் சார். என்னுடைய பேர் ரத்னாதல குருக்கள் பேருங்க. பரம்பரை அர்ச்சகராக இருந்துகிட்டு இருக்கோம். அந்த கோயிலில் 5வது தலைக்கட்டாக இருக்கிறோம்.
இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் வந்து எத்தனை வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்ல முடியுமா சாமி?
இது வந்து 1200 வருஷத்துக்கு முன்னே ஏற்பட்ட கோவில்ங்கிறது வரலாறு இருக்குது. இந்த கோயிலில் வருடாந்திர விசேஷங்கள்லாம் சிறப்பான முறையாக மாதம் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் கார்த்திகை மாதங்கிறதுனால கார்த்திகை 4 சோமவாரத்தில் கார்த்திகை 3வது சோமவாரம் போன வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு 1008 சங்கும் சுவாமிக்கு கரபுரநாதருக்கு அம்பாளுக்கு 108 சங்கு வச்சு யாக பூஜைகள்லாம் நடைபெற்று சிறப்பாக அப்படியே ஆராதனை பூஜைகள் நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இது 4வது வாரம். இந்த 4வது வார விசேஷத்தில் அருகாமையில் உள்ள கொண்டலாம்பட்டி, பூலாவரி, நெய்க்காரப்பட்டி, புத்தூரில் உள்ள மக்கள்லாம் பெரும்பாலும் விரதங்கள் ஒரு மாதம் விரதங்கள் கடைபிடித்து இன்றைக்கி இங்கே வந்து அர்ச்சனை பூஜை பண்ணி இந்த தீர்த்தங்களை கொண்டு போய் சாப்பிட்டு அந்த விரதங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இந்த விசேஷங்கள் இன்றைக்கி 4வது வாரமாக சிறப்பான முறையாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மீண்டும் இங்கு திருப்பணி வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. 1992 ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது, 2006 ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இப்பொழுது திருப்பணி வேலைகள் 75% நடைபெற்றுள்ளன. இன்னும் ஒரு 25% நடைபெற்ற உடனே கூடிய விரைவில் கும்பாபிஷேகங்கள் நடைபெற உள்ளன. பொதுமக்களும் அன்பர்களும் நண்பர்களும் தவறாமல் வருகின்ற இவ்விழா பூஜைகளும் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு ஆலய கமிட்டியின் சார்பாக அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே சாமி, இன்னொன்று நம்ம கேட்கணும்னு நினச்சிக்கிறோம். இந்த கரபுரநாதர் சுவாமிக்கு ஒரு சிறப்பு அப்படின்னா என்ன சொல்லணும் சாமி? இந்த கோவில் ஆலயத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி இருக்கும்ல, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க சாமி.
இங்கே வந்து கோவில் பழமையான கோவில், பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமிக்கு 3 பெயர், ஊருக்கும் 3 பெயர் உண்டுங்க. சுவாமிக்கு 3 பெயர் எப்படி வந்தது, என்னென்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமிக்கு கரபுரநாதர்னு ஒரு பேருங்க. கரபுரநாதர்னா ராவணனுடைய தம்பி கரன்கிற அசுரன் ஒரு காலில் நின்றுக்கிட்டு 2 கையும் மேலே கூப்பிக்கிட்டு 1000 ஆண்டு தவம் இருந்து சிவனுக்கு பூஜை பண்ணி சிவன்கிட்ட வரம் பெற்றிருக்கார்.
கரன்கிற அசுரன் பூஜிக்கப்பட்டதனால கரபுரநாதர்னும், சோழராஜா இங்கே வந்தவர் பூஜை செய்திருக்கார் சிவனுக்கு. சோழராஜா பூஜிக்கப்பட்டதனால சோழேஸ்வரனும், சிறு பையன் அபிஷேகம் செய்யும்போது சிவன் வந்து முடியை சாய்த்து கொடுத்ததனால் முடிசாய்ந்த மன்னரனும் சுவாமி பேர் பெற்றிருக்கார். கரபுரநாதர், முடிசாய்ந்த மன்னர், சோழேஸ்வரனும் சுவாமிக்கு 3 பேர் உண்டுங்க. அதே போல் இங்கே இந்த ஊருக்கும் 3 பேர் உண்டுங்க. கரபுரநாதர், கரம் என்பது கை, புறம் என்பது ஊர், நாதர் என்பது சிவன், கை கொடுக்கும் ஊர் அப்படின்னு இந்த ஊருக்கு ஆரம்பத்தில் பேர் இருந்திருக்குதுங்க. அதுக்கப்புறம் உத்தம செட்டியாரும் சோழராஜாவும் சேர்ந்து இந்த ஊரை ஆண்டு இந்த கோயிலை கட்டுறதுனால உத்தம சோழபுரம்னு இந்த ஊருக்கு ரெண்டாவது பேருங்க. மூணாவது பேர் பெரியூர்னு ஒரு பேர் உண்டுங்க. பெரியூர்னா அந்த காலத்தில் இங்கே பொன் வெள்ளி மாணிக்கமெல்லாம் இங்கே வியாபாரம் ஆகிருக்குதுங்க. 5 நாளத்த சந்தைகள் நடந்திருக்குது. அருகாமையில் பக்கத்தில் எல்லி பஜார், செவ்வாய் சந்தை, வியாழச்சந்தை இதுக்கெல்லாம் கூடி வந்த உடனே பெரிய ஊருங்கிறது பெரியூர்னு வந்துருச்சுங்க. கை கொடுக்கும் ஊர் உத்தம சோழபுரம் பெரியூர், கரபுரநாதர், முடிசாய்ந்த மன்னர், சோழேசர். கரம் என்பது கை, புறம் என்பது ஊர், நாதர் என்பது சிவன். கை கொடுக்கும் ஊர். இந்த ஊரில் உள்ள நாதர்கிட்ட வந்து மனமாறு வேண்டினால் வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும் என்பது ஐதீகம் உண்டுங்க. இங்கே வருடாந்திர திருவிழாக்கள்லாம் எல்லா திருவிழாக்களும் நடந்து கொண்டது. சித்ரா பௌர்ணமியில் 7 நாள் உற்சவமாக தேர் திருவிழா, தேர் கோயில் வளம் வந்து நடைபெறுகிறது. இங்கே வந்து பாரி வள்ளலுடைய பெண்ணை சேர சோழ பாண்டியர்கள்லாம் மூவேந்தர்களும் போய் பெண்ணு கேட்க போய் எனக்கு கொடுக்கணும் உனக்கு கொடுக்கணும் ஒன்றுக்கு ஒன்று ரகலை பண்ணி போர்க்களம் நடந்து அந்த போர்க்களத்தில் பாரி மன்னர் மரணம் அடைஞ்சார். அவர் இதான உடனே அவருடைய மனைவி சில காலம் படுக்கையில் இருந்து அந்த அம்மாவும் காலமாயிடுறாங்க. அவங்களுடைய பெண்ணு 2 பெண்ணு அங்கவை சங்கவைங்கிற 2 பெண்ணு ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்துட்டு ஒரு குடிசையில் இருக்கா. அவ்வை பிராட்டியார் வழிப்போக்காக போகும்போது அந்த குடிசையில் போய் ஒதுங்குறா. ஒரு பொண்ணு ஒரு சால்வையை கொடுத்து இந்த பாட்டி இதை போத்திக்கும், ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது, என்னம்மா இவ்வளவு இதான சால்வையாக இருக்குது, இதை வச்சுட்டு நீ இந்த குடிசையில் இருக்கே, நீ யார் என்ன ஏதுன்னு கேட்கவும், நான் பாரி வள்ளலுடைய பெண்ணு, உனக்கு என்னதுக்குமா இந்த கதி? இப்படி மூவேந்தர் வந்து பெண்ணு கேட்டாங்க, யாரு கொடுக்கறது என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாத போர்க்களம் நடந்தது. போர்க்களத்தில் அப்பா இதாயிட்டார், சில நாள் அம்மாவும் இதாயிட்டாங்க. நாங்கள் உண்ண உணவும் உடுக்கை உடை இல்லாத அளவுக்கு இருக்கோன்னொடனே இனி நான் தாய் தந்தையாக இருந்து உங்களுக்கு திருமணங்கள்லாம் செய்து வைக்கிறேன்னு 2 பெண்ணையும் அழைச்சிட்டு வந்து திருக்கோவிலூர் மன்னருக்கு பாரி வள்ளலுடைய பெண்ணுக்கும் இங்கே திருமணம் நடக்குதுங்க. அந்த திருமணத்துக்காக சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்களையும் வர சொல்லி அவங்களுடைய தலைமையிலையும் ஔவையாருடைய முன்னிலையிலையும் இங்கே திருமணம் நடக்குது.
இந்த திருமணம் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இளம்பிள்ளை சித்தர் கோயில்னு இருக்குதுங்க. சித்தர் கோயிலிருந்து சித்தர் வந்து கரடி உருவத்தில் வரார். கல்யாணம் நடந்துருக்குது. கல்யாணத்தில் போய் கலாட்டா பண்ணலான்னு ஜனங்கள்லாம் பார்த்து பயந்துட்டு கரடி வருதுன்னு அடித்து துரத்திட்டு வராங்க. துரத்திட்டு வரும்போது சிவன்கிட்ட வந்து ஐக்கியமாகிறார், என்னை காப்பாற்றி எல்லாரும் அடிக்கிறாங்கன்னு. நீ என்ன எண்ணத்தோடு வந்த? நான் சும்மா விளையாட்டு போக்கா வந்தேன். விளையாட்டு போக்கா தானே வந்தேன். சரி, வந்ததே வந்து இந்த கல்யாணத்துக்கு சாட்சி போடு அப்படின்னு இந்த பாரி வள்ளலுடைய பெண்ணுக்கும் திருக்கோயிலூர் மன்னருக்கும் நடந்த கல்யாணத்துக்கு சாட்சி போட்ட சித்தர் கோயில் பிரகாரத்தில் இருக்கார். சாட்சி போட்டார். நான் சாட்சி போட்டேன், என்னை காப்பாற்று, சித்தரும் சிவனுமாக இருப்பாய் அப்படின்னார். சித்தருக்கு கீழே சிவனுடைய உருவம் இருக்கும். கல்யாணங்கள்லாம் முடிஞ்சது, நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சது. சேர சோழ பாண்டியர்லாம் ஔவையார் பார்த்து கேட்குறா, ஏம்மா ஏப்பா நீங்களாம் வந்து நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப திருப்தி, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படி. எங்களுக்கு என்ன வேணும்? மூவேந்தர் போய் பெண்ணு கேட்டு எங்களுக்கு கொடுக்காத வேற ஒரு நாட்டு அரசர்களை கொடுத்துட்டீங்க, அதனால் இல்லாத பொருளை கேட்போம் அப்படின்னு எங்களுக்கு பணம்பழம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, பணம்பழம் கிடைக்குமா அப்படி. அதுக்கு என்ன அப்படின்னு ஒரு இசை பாடி, அந்த காலத்தெல்லாம் பனைமரம் நட்டு பனை ஓலை பந்தல் போட்டு அந்த பந்தலில் தான் கல்யாணங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த அம்மா இசை பாடின உடனே அந்த பனைமரம் நெற்று இந்த பனைமரமாகப்பட்டது துளுத்து காயாகி கனியாகி அந்த கனியை 3 கொட்டைகளாக பிரித்து மூவேந்தர்களுக்கும் கொடுத்து மகிழ்ந்தார். இதெல்லாம் சிவன் பார்த்துட்டு இருந்தார். இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு இந்த வேலையை செய்கிறேம்மா, உனக்கு என்னம்மா வரம் வேணும் அப்படின்னு ஔவையாரை கேட்கவும், ஔவையார் வந்து எனக்கு என்ன வரம், பேரப்பட்ட வள்ளலுடைய குடும்ப கல்யாணமே தாய் தந்தையெல்லாம் இழந்து சிரமப்பட்டு போர்க்களமெல்லாம் நடந்து கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் இங்கே வந்து ஏழை பாழைகள்லாம் எப்படி கல்யாணம் செய்வாங்க, இங்கே வந்து உன்னையும் என்னையும் தரிசனம் செய்து போனால் 90 நாளில் கல்யாணத்தை நடத்தி வைன்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்க. அதனால் கல்யாணம் ஆகாதவர்கள், தங்கு தடை ஆகக்கூடியவர்கள், மாந்தி தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள்லாம் இங்கே வந்து சுவாமி அம்பாளுக்கு மாலையை போட்டு அந்த மாலையை அவங்களுடைய கழுத்தில் போட்டு கையில் கங்கணம் கட்டி கோயிலை வலம் வந்து ஔவையாருக்கு போய் அவங்க கையால் ஒரு மாலையை போட்டு இந்த என்னுடைய கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக சீக்கிரமாக நடத்துவீன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் 90 நாளில் கல்யாணம் நடக்குதுங்க. இந்த கல்யாணங்கள் சிறப்பான முறையாக நடந்துட்டு இருக்குது.
ஓகேங்க.
இங்கே வந்து இவங்கெல்லாம் சேரன், சோழன், பாண்டியன், ஔவையார், நாரதர், அருணகிரிநாதர், பட்டினத்தார் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, பாடியிருக்காங்க, பாடல் பெற்ற ஸ்தலம். இவங்கெல்லாம் வந்தாங்கங்கிறது என்ன அத்தாட்சிகள் இருக்குன்னு கேட்கலாம். உள்ள கழுத்து உள்ள சேரன் கொடியும் சேரன் அரசரோட பாண்டியனுடைய கொடியும், பாண்டியன் சின்னங்கள் மீன் சின்னங்கள்லாம் வெளி சுவத்தில் இருக்குது. சேரனுக்கும் சோழனுக்கும் உள்ள கல்தூணில் சிலைகள்லாம் இருக்குது. ஒரு தலை இரு உடல்.
அந்த தலையை ஒரு பக்கம் தலையை மறைச்சால் யானையாகும், ஒரு பக்கம் தலையை மறைச்சால் பசுவாகவும் இந்த சின்னங்கள்லாம் இருக்குது. ஐயப்பனுடைய உருவம் வந்து கால் பின்னியவாறு இருக்கும். ஆதி ஐயப்பன். நம்ம ஐயப்பன் கோயில் போனோம்னா கூட ஆதி ஐயப்பன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த கோயிலில் பழைய சிலை கால் பின்னியவாறு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய எல்லாம் குத்த வச்சு உட்கார்ந்தாப்புல இருக்குதுங்க. அந்த ஐயப்பனுடைய சிலை நம்ம உள் பிரகாரத்தில் ஒரு தூணில் இருக்குது. இந்த உத்தம சோழபுரம்னு வந்ததுக்கு உத்தம செட்டியாரும் சோழராஜாவும் சேர்ந்து கட்டினாங்கன்னா எப்படி உத்தம செட்டியார் இவரோட சேர்ந்தார் அப்படின்னா, உத்தம செட்டியார் ஒரு மிளகு வியாபாரி. மிளகு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது சிவன் கிழவு ரூபத்தில் போய் ரெண்டு மிளகு கொடுன்னு கேட்கவும் இது மிளகு இல்லை உளுந்துன்ட்டு போயிட்டார். உளுந்தூர்பேட்டை சந்தையில் போய் அவுத்து பார்க்கும்போது எத்தனை மிளகு வியாபாரி கொண்டு வந்துருந்தாங்களோ அத்தனையும் உளுந்தாக இருந்திருக்கு. என்னடா அது மிளகு கொண்டாந்தா உளுந்தாக இருக்குதே அப்படின்னு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கூடி பேசி அது மறுபடியும் மிளகாக மாறி அந்த மிளகை விற்ற லாபத்தில் இந்த மகா மண்டபம் உத்தம செட்டியார் கட்டினது. கர்ப்பகிரகமும் அர்த்த மண்டபமும் சோழராஜா கட்டினதுங்க. அவங்களுடைய சிலைகளும் உத்தம செட்டியாருடைய உருவச் சிலையும் ஒரு தூணில் இருக்குது. சிவன் கிழவர் உருவத்தில் வந்து ஒரு தூணில் இருக்குது. சிதம்பரத்தில் நடராஜருக்கு சிறப்பான அபிஷேக பூஜைகள், சிறப்பான இடம். நடராஜர் எங்கே போனால் சிதம்பரம்ங்கிறோம். ஆனால் இந்த கோயிலில் வந்து நடராஜர் வந்து கற்சிலையில் இருக்குது. சிதம்பரத்தில் பஞ்சலோக சிலை உற்சவர் தான ஒழிய மூலவர் கிடையாது. இங்கே மூலவரே வந்து கற்சிலையில் இருக்குது. நடராஜர் நடனமாட காளி எதிரில் நடமாட இந்த சிலை அமைப்புகள்லாம் இங்கே இருந்துட்டு இருக்குதுங்க. சிறப்பான முறையாக எல்லா விழாக்களும் திருவிழாக்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூடியவர்கள் கும்பாவுடைய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து விழா பூஜையிலும் கும்பாவுடைய திருப்பணி வேலையிலும் கலந்து கொண்டு ஆண்டவனை தரிசித்து அருளை பெறுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக வருக. வணக்கம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
ஓகே சாமி.